புதிய குடும்ப அட்டை ஆன்லைனில் விண்ணப்பித்து பெறுவது எப்படி? முதல்ல உங்கள் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் TNPDSன்றதை டைப் பண்ணிக்கோங்க. சர்ச் பண்ணி வர்ற மொதல் வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுமே இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். மேலே மொழி தேர்வுன்றதை கிளிக் பண்ணி உங்களுக்கு இங்கிலீஷில் வேணுமா தமிழில் வேணுமான்றதை கிளிக். கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா புதிய மின்னணு அட்டை விண்ணப்பிக்கன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது பேஜ் இப்படி தான் இருக்கும். கீழே ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா நியாய விலைக் கடைகள் எத்தனை இருக்குது, குடும்ப அட்டைகள் எத்தனைன்றதை கிளிக் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்கன்னா புதிய மின்னணு அட்டைக்கான விண்ணப்பன்றதை குடும்ப தலைவரை யாரை போட போகிறீங்களோ அவங்களோட நேமை இங்கிலீஷில் டைப் பண்ணிக்கோங்க. கீழே ஆண்களாக இருந்தால் ஃபாதர் நேமும், பெண்களாக இருந்தால் ஹஸ்பண்ட் நேமும் டைப் பண்ணிங்க. கீழே அட்ரஸ்ன்ற உங்கள் அட்ரஸ் என்னவோ அதையும் பார்த்து சரியாக பார்த்து டைப் பண்ணிக்கோங்க. அடுத்த கீழே குடும்பத் தலைவர் பேரை தமிழில் டைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் டைப் பண்ண எல்லாமே கீழே தமிழில் பார்த்து சரியாக பார்த்து டைப் பண்ணி. அடுத்ததாக குடும்பத் தலைவர் பொறுப்பிடம் 5 MBக்குள்ளே இருக்க மாதிரி பார்த்து பதிவேற்றுன்றதை கிளிக் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்ததாக உங்கள் மாவட்டம் என்னமோ அதை தேர்ந்தெடுக்கிற மாதிரி இருக்கும். தேர்ந்தெடுக்கன்றதை கிளிக் பண்ணி கிளிக் பண்ணவுமே எல்லா மாவட்டமும் ஷோ ஆகும். அதில் எந்த மாவட்டமோ அதை பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக உங்களோட மண்டலம் வட்டம்ன்றதை தேர்ந்தெடுக்கன்றதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுமே உங்களுக்கான வட்டம் எதுவோ அதை பார்த்து சரியாக பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக உங்கள் கிராமம் எந்த கிராமமோ அதையும் பார்த்து சரியாக பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதான் கைபேசி என்னன்றதில் உங்கள் மொபைல் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. கீழே உறுப்பினர் சேர்க்கின்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுமே குடும்பத் தலைவர் பேரை மறுபடியும் இங்கிலீஷில் டைப் பண்ணிக்கோங்க. கீழே தமிழில் டைப் பண்ணி தேதி எதுவோ அதையும் சரியாக பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. கீழே பாலினம்ன்றதை ஆணா பெண்ணான்றதை பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இனம்ன்றதெல்லாம் இந்தியன்றதை பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. உறவு முறைன்றதை குடும்பத் தலைவன்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. தொழிலை தேர்ந்தெடுக்கன்றதை கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறீங்களா, ப்ரைவேட்டில் வேலை பார்க்குறீங்களா, இல்லை பப்ளிக்காக ஸ்டூடெண்ட்ன்ற எதுன்றதை பார்த்து சரியாக பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக உங்கள் வாக்காளர் அட்டை என்ன ஏதோ அதையும் என்ட்ரு பண்ணிக்கோங்க. கீழே மாற்றுத்திறனாளின்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. மாற்றுத்திறனாளியாக இருந்தீங்கன்னா ஆம்ன்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. நாங்கள் இருந்தீங்கன்னா அதுக்கான ஆவணத்தை பதிவு பண்ணுற மாதிரி இருக்கும். மற்ற ஆவணன்றதை ஆதார் அட்டையை செலக்ட் பண்ணிக்கோங்க. கீழே உங்களோட ஆதார் சரியாக பார்த்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. இருந்ததை கிளிக் பண்ணி உங்கள் ஆதார் கார்டை அப்ளை பண்ணி உங்களுடைய 12 இலக்க ஆதார் எண்ணை சரியாக பார்த்து என்ட்ரு பண்ணிக்கோங்க.
உங்களுடைய 12 இலக்க ஆதார் எண்ணை சரியாக என்டர் பண்ணதுமே உறுப்பினர் விவரம் சேமின்றதை கிளிக் பண்ணதுமே உறுப்பினர் விவரம் பதிவு. மறுபடியும் உறுப்பினர் சேர்க்கன்றதை கிளிக் பண்ணி உங்கள் குடும்ப உறுப்பினர் ஒவ்வொருத்தராக சேர்த்துக்கலாம்.
அட்டை தேர்வுன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணதுமே பொருட்கள் இல்லாத அட்டையா இல்லை சர்க்கரை அட்டையா இல்லை அரிசி அட்டையான்ற எதுன்றதை பார்த்து செலக்ட் செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரேஷன் கடையில் தர்ற அனைத்து பொருட்களும் உங்களுக்கு கிடைக்கும்.
அரிசி அட்டை
அடுத்தது குடியிருப்பு சான்றுன்றதை கிளிக் பண்ணி எடுக்கன்றதில் உங்களோட எரிவாயு இணைப்பு கேஸ் பில்லு 1 MBக்குள்ளே இருக்கிற மாதிரி பார்த்து அப்ளை பண்ணிக்கோங்க. இணைப்பு பற்றிய விவரங்கள்ன்றதை டிக் பண்ணிக்கோங்க. நிறுவனன்றதில் பாரத்தா, ஹெச்பியா, இந்தியன்றதை பார்த்து செலக்ட் பண்ணின்றதில் உங்கள் எல்பிஜி இணைப்பு நம்பர் என்னன்னா சரியாக பார்த்து என்ட்ரு பண்ணி, நிறுவனத்தின் பேருன்றதை உங்கள் ஏஜென்சி எந்ததோ அதையும் பார்த்து சரியாக பார்த்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. எண்ணிக்கைன்றது உங்கள்கிட்ட ஒன்று இருக்கா ரெண்டு இருக்கான்றதை பார்த்து சரியாக பார்த்து கிளிக் பண்ணிங்க. பதிவு சென்றதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுமே உங்களுக்கான விண்ணப்பம் வெற்றிகரமாக சமர்ப்பிக்கப்பட்டது வந்திருக்கும். அதை குறித்து வச்சுக்கோங்க. அதை வச்சு தான் நம்ம விண்ணப்ப நிலையை தெரிந்து கொள்ள முடியும். விண்ணப்ப நிலையை தெரிந்து கொள்வதற்கு மறுபடியும் நீங்கள் TNPDS வெப்சைட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். இதற்கு மறுபடியும் TNPDS வெப்சைட்டுக்குள்ளே போய்க்கணும்.
மின்னணு அட்டை விண்ணப்ப நிலைன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணதுமே உங்களுக்கான குறிப்பு என்ன சரியாக பார்த்து என்ட்ரு பண்ணி பதிவு செய்யுன்றதை கிளிக் பண்ணிக்க. பதிவு செய்யுன்றதை கிளிக் பண்ணதுமே விண்ணப்ப பதிவிறக்கன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுமே புதிய மின்னணு அட்டைக்கான விண்ணப்பம் உங்கள் மொபைல்லேயே டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும்.